தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாம் அனுபவிக்கிறது இன்பம் துன்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுல நாம் பட்ட பாடுகளின் அந்த ஏன் இது இது ஏன் இது ஏன் ஏன்னு யோசனை பண்றோம். அந்த கேள்விதான் இருக்கே தவிர பதில் கிடைக்கவில்லை. விடையை தேடிதான் எல்லோரும் வீதி வீதியாக அலைந்து கொண்டிருக்கின்றோம். முடிஞ்சு போச்சே. அப்புறம் இப்ப என்ன பண்றது? நடுவில் ரெண்டு பகுதி இருக்கு, அந்த ரெண்டையும் இப்ப கையை வைக்கல நான் என்ன? அப்ப என்ன பண்ணலாம்? என்னதான் இருந்தா கூட ஒன்றும் புரிஞ்சுக்க முடியலன்னா ஒன்றும் கவலையே பட வேணாம். நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண். நாளைக்கு நல்லதா விடியும் அப்படின்னு முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணும், நம்பிக்கை வேணும். தயவுசெய்து இது ஒரு வேண்டுகோள். சில பேர்கிட்ட நட்பு ரீதியாக கூட வச்சுக்காதீங்க. நம்மளை ஒன்று என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். கண்ணதாசன் எழுதியிருக்காரு, புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என்னுடல் எரிந்து படாது. தெரியுதா? ஒரு வினாடி நேரம் இந்த அம்மா, அதுக்கும் குறைச்சலான நேரம்னு வச்சுக்கோங்க. உங்க பாஷையில சொல்றதுன்னா மொழியில மைக்ரோ செகண்டு நம்மளை அப்படியே கலப்பி குழப்பி கீழே தள்ளி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க வேலையை கவனிப்பாங்க, கவனிக்க போயிடுவாங்க. இது இவ்வளவு நான் சொல்ல காரணம், பல பேர் இன்னைக்கு மக்கள் அது என்னாச்சு, அது வந்து அது அம்மா அது என்னாச்சு ஏன் கேட்குறேன், இது ஒன்றும் உருப்படுற மாதிரி இல்லை. இந்த ஊர் ஒரு வாரம் ஒரே பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் சரி, ஏதாவது எது வந்தாலும் கொஞ்சம் கூட திருப்தி படாம மறந்து போய் கூட நாம் நன்னாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம எத்தனை வந்தாலும் சரி சலிப்பு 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 வேண்டாம். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து தயவு செய்து விலகி நில்லுங்கள். அந்த சலிப்பு நம்மிடம் ஒட்டி கொண்டு போய்விடும். தெரியறதா? வேண்டாம். அதனால்தான் அங்க எழுதினார், காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வின்னு எழுதினவர் அந்த பாட்டு கடைசியில முடிக்கும் பொழுது, நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. ஏன் இந்த இடத்துல ஒண்ணுன்னு சொல்லணும்? நம்ம இந்து மதத்துல ஏராளமான தெய்வங்கள் இருக்கே அப்படின்னாக்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. ஏகமேவம் அத்விதீயம் பிரம்மம், வேதம் சொல்றது அந்தண்ட ஒன்றென்று இரு தெய்வம் உண்டென்று இரு, பட்டினத்தார் பாட்டு.
தெரியுறதா? அதுபோல நீ எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, குலதெய்வம் இருக்கும் அல்லது இஷ்ட தெய்வம் இருக்கும் உன் மனசுக்குள்ள. அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடியது உன் இஷ்ட தெய்வம், உன் குல தெய்வம் அப்படிங்கிறதுல ஏகாகிர சிந்தனையோட அந்த ஒருமித்த மனதோடு இரு. அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. கோவிலுக்கு போங்கிறார் கண்ணதாசன் இங்க தெளிவா. கோயிலுக்கு போ, தரிசனம் பண்ணு, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க. நானும் ஒரு ஒரு வாரமா போயிட்டு தான் இருக்கேன் அந்த கோயிலுக்கு, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுப்பா. முதல்ல இந்த எண்ணத்தை விடுங்கோ, தெரியுதா? வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, ஒருபோதும் அவன் என்னை கைவிட மாட்டான். சந்தேகத்தை வேண்டவே வேண்டாம், விட்டுடுங்க, சந்தேகமே பட வேண்டாம். வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க. அப்படி அடுத்தது, வேலை பிறக்கும் என்று நம்பி கை கொள்க. என்னையா கண்ணதாச, நம்பிக்கைங்கிறது கான்பிடன்ஸ், நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பொருள், நம்பி கை கொள்க. நல்லவைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும், அடாப்ட் பண்ணணுங்கிறது. நல்லதை நினை, நல்லதை செய்து வா, கண்டிப்பா நன்னா இருப்ப. அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, நம்பி கை கொள்க. எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல. எந்த வேதனையும் உன்னை ஒன்றும் தீண்டாது, பாதிக்காது, கவலையப்படாது, எல்லாம் மாறிப்படும், தைரியமா எழுந்து நில்லுப்பா என்று நமக்கு தைரியத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடலை அங்கே மேடையில் உட்கார்ந்து கொண்டு, அதுவும் கர்நாடக சங்கீதம் பாடுற மாதிரி ஆரம்பிச்சு 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் என்று ஆரம்பித்து உடனே சப்த தாதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உடம்ப அழகா சொல்லி அற்புதமான தகவல்களை சொன்ன கண்ணதாசன் ஆகாயத்தில் நிலவு இன்னும் சொல்ல போனால் சிவபெருமான் தலையில் இருக்கும் பிறை, அது தேயவும் தேயாது, வளரவும் வளராது. அப்படிப்பட்ட கண்ணதாசனால் சொல்லப்பட்ட அந்த ஞான நூல்களில் உள்ள அவ்வளவு தெய்வங்களும், அதாவது பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்த நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.